பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்று இந்தியாவை தேர்தல் ஆணையம் மூலம் உடைக்க நினைத்த டிரம்பின் திட்டமும் அதற்கு துணை போகும் வகையில் RahulGandhi இன் செயல்பாடுகளும் கடும் அதிர்வலைகளை ஒவ்வொரு இந்தியர்கள் மனதிலும் உண்டாக்கி இருக்கிறது. இந்திய அரசியலில் ராகுல் குறித்த விவாதம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை குறிவைத்து வரும் விமர்சனங்களின் பின்னால் சாதாரண அரசியல் நோக்கம் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலான ஆட்டமும் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. 2022ஆம் ஆண்டு தேர்தலில் முறைகேடுகளை செய்து ஆட்சிக்கு வந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கானின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அவருக்கு பதிலாக அமெரிக்க ஆதரவுடன் செயல்படும் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அதேபோல் 2024 வங்கதேசத்தின் SheikhHasina வின் ஆட்சியும் அதே குற்றச்சாட்டின் கீழ் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டு நாடுகளிலும் நடந்தது ஒரே மாதிரி, உள்ளூரில் எதிர்ப்பு கிளப்பி தேர்தல் ஆணையம் மீது குற்றம் சாட்டி ஆட்சியை கவிழ்த்தல். இதே திட்டமே தற்போது இந்தியாவில் நடைபெறுகிறது என்ற குற்றச்சாட்டை சில அரசியல் வல்லுநர்கள் முன்வைத்து வருகின்றனர். அமெரிக்காவின் பொருளாதார நிலைமை தற்போது ஆபத்தான கட்டத்தை எட்டியுள்ளது. $37 டிரில்லியன் கடன் சுமை அந்த நாட்டின் மீது உள்ளது. இந்த பெரும் சுமையை சமாளிக்க உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரங்களில் ஒன்றான இந்தியாவை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் அமெரிக்காவுக்கு உள்ளது. ஆனால் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவின் பல கோரிக்கைகளுக்கும் நேரடி எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகிறார். எனவே மோடியை பதவி விலக்கி அமெரிக்க விருப்பங்களுக்கு ஏற்ப நடக்கும் ஒரு பொம்மை அரசை இந்தியாவில் அமைப்பதே அமெரிக்காவின் குறிக்கோள் என்று அரசியல் பின்னணி ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அந்த பொம்மை அரசின் தலைவராக ராகுலை முன்னிறுத்தும் முயற்சியே தற்போது தீவிரமாக நடந்து வருகிறது என்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை குறிவைத்து நடைபெறும் விமர்சனங்கள் அதன் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றன. இது புதிதாக நடப்பதல்ல. 1971ஆம் ஆண்டு வங்கதேச விடுதலை போரின் போது பாகிஸ்தானுக்கு நேரடி ஆதரவு அளித்தது அமெரிக்கா. ஆனால் இந்தியா நேரடியாக செயல்பட்டு அந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் இரண்டாக உடைந்து இந்தியா உதவியுடன் வங்கதேசம் உருவானது. இன்றும் அதேபோல் 2025 பாகிஸ்தானுக்கு மீண்டும் ஆதரவாக களமிறங்கி இருக்கிறது டிரம்ப் நிர்வாகம். பல ஆண்டுகளாக நிலவி வரும் உள்நாட்டு குழப்பங்கள், பொருளாதார நெருக்கடி, தீவிரவாத பிரச்சனைகள் ஆகியவற்றால் பாகிஸ்தான் இந்தியாவை பகைத்தால் மீண்டும் பிரிவதற்கான அபாயம் உள்ளது. இந்த சர்வதேச அரசியல் விளையாட்டில் இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் மூன்று முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்த சில மாதங்கள் இந்த பகுதிகளில் அரசியல் சூழ்நிலையை மாற்றியமைக்கக்கூடிய முக்கியமான காலமாக இருக்கும். இந்தியாவின் வலிமையான இந்தியர்கள் நலத்தை விரும்பும் ஊழலற்ற ஒரு தலைவனாக மோடி இருப்பதால் மட்டுமே இந்தியர்கள் தன்மானம் காக்கப்பட்டு வருவதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.